அபூர்வ சக்தி படைத்த நவகண்ட யோகி அழுக்கப்பன் சாமிகளின் கதை. அழுக்கு சாமிகளின் சமாதியின் முகப்பானது மிக அருமையாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. சாமிகளின் இருப்பானது யோக நிலைகளில் ஒன்று என்பதை உணர்த்துகிறது. வலது கையை இடது தோளின் மீது வைத்திருக்கிறார். அதேபோல இடது கையை வலது முட்டிக்கால் மீது வைத்திருக்கிறார் அழுக்கு சாமிகள். இவர் பதினெட்டாம் நூற்றாண்டில் கோவை வெள்ளியங்கிரி மலையிலிருந்து வேட்டைக்காரன் புதூருக்கு வந்தவர் என சிலர் சொல்கிறார்கள். வேட்டைக்காரன் புதூர் முழுவதும் சாமிகள் சுற்றித் திரிந்தார். நாட்கள் செல்லச் செல்ல மக்கள் அவரை சந்தித்து தங்களது குறைகளை சொல்லத் தொடங்கினர். குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டால் சாமிகளிடம் சரணடைந்திருக்கிறார்கள். அப்போது சாமிகள் தனது உடலில் இருந்து அழுக்கை எடுத்துக் கொடுத்து குழந்தைகளுக்கு வந்த நோயை தீர்த்து வைப்பாராம். இதனால்தான் அவருக்கு அழுக்கு சாமிகள் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் அவர் மனிதர்களின் மன அழுக்கை நீக்குவதால் அவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டது என்றும் கூறுகிறார்கள். சாமிகள் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பெரும் உதவியாக இருந்திருக்கிறார். அவர் விற்றுப்போகும் என்று சொன்னால் விவசாயப் பொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்குமாம். ஆண்டுதோறும் சாமிகளின் குரு பூஜை நிகழ்வு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நாமும் ஒருமுறை அழுக்கு சாமிகளை தரிசித்துவிட்டு வரலாம்.